ஓம் சாய், ஓம் சரவணபவ. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. bhakthi என்ற மூன்றெழுத்தை நாம் கொடுத்தால் அற்புதம் என்ற ஐந்து எழுத்தை இறைவன் நமக்கு கொடுப்பார். உண்மையான ஆன்மீக நிஜ சம்பவங்கள் கேட்கணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ஆன்மீகமும் நானும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த வீடியோஸ் நான் போடுற வீடியோ உங்களுக்கு பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் kancheepuram த்தில் இருக்கிற அத்திவரதரை பார்த்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருக்குமே kancheepuramனா காமாட்சி அம்மனை தான் ஞாபகத்துக்கு வரும். அதில் நானும் ஒருத்திங்க. kancheepuram த்தில் இருக்கிறவங்களுக்கு ஸ்ரீ varadharaja perumal கோயிலும் athivarathar தெரிஞ்சிருக்க வாய்ப்பு நிறைய இருக்குங்க. 2019 வருஷத்துல தான் எல்லா நியூஸ் சேனலையும் சொல்ல ஆரம்பித்தாங்க. ஸ்ரீ ஆதி அத்திவரதரை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். பிரம்மதேவரால் அத்தி மரத்தில் உருவாக்கப்பட்ட varadharaja perumal சிலைன்னு சொல்கிறாங்க. இவரை 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குளத்திலிருந்து வெளியே எடுக்கப்பட்டு ஒரு மண்டல காலம், அதாவது 48 நாட்கள் அவர் பக்தர்களுக்காக காட்சியளிக்கிறார். 30 நாட்கள் சயன கோலத்திலும் 18 நாட்கள் நின்ற கோலத்திலும் அவர் காட்சியளிக்கிறார். நான் அவரை நின்ற கோலத்தில் தாங்க பார்த்தேன். இந்த இடத்துல நான் பார்த்தேன்னு சொன்னா அது பெரிய தப்பு. அவரு தான் என்ன பார்க்க வச்சாரு. அது எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. யாருமே எதிர்பார்க்காத விஷயம். அத்திவரதரை பற்றி எல்லா நியூஸ் சேனல்லையும் தினமும் சொல்ல ஆரம்பித்தாங்க. ஆரம்பத்தில் நிறைய கூட்டம் கூட்டமாக மக்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கும் போக ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆனால் கண்டிப்பாக கூட்டத்தில் போய் மாட்டிப்போன்னு எந்த பிளானும் நாங்கள் பண்ணவே இல்லை. கடைசி நாள் 48 நாளுக்கு முன்னாடி நாள் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு கிட்டேருந்து கால் வந்தது. 2 VIP ticket இருக்குது, நீயும் உன் ஹஸ்பண்டும் போகிறீங்களான்னு கேட்டால், ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஆயிடுச்சு. சரி நீ கொடுப்பா, நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
47வது நாள் விடியற் காலையிலேயே நாங்கள் வந்து kancheepuram போகிறதுக்காக கிளம்பிட்டோங்க.
kancheepuram ஸ்பாட்டுக்கே நாங்கள் போகலை. அதுக்கு முன்னாடியே எல்லா காரும் போகக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கோயில் சுற்றி பலத்த பாதுகாப்பு இருந்தது. நிறைய போலீஸ் இருந்தாங்க. கோயில்கிட்ட போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எப்படியோ ஒரு வழி கண்டுபிடிச்சி என்னுடைய ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சேஃபான இடத்துல காரையும் பார்க் பண்ணிட்டோம். நினச்சி கூட பார்க்கலங்க இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு. கோயில் சுற்றி எந்த வண்டியும் உள்ளே விடலை. எல்லா ஸ்ட்ரீட்லேயும் மக்கள் கூட்ட கூட்டமாக நடந்துட்டு இருந்தாங்க. கடைசி நாளில் கூட்டம் இருக்காதுன்னு நினச்சோம். இந்த பிக்சரை பார்த்தா உங்களுக்கே புரியும்.
கூட்டத்தை பார்த்த உடனே ரொம்பவே பயந்துட்டேங்க. என்ன இவ்வளோ கூட்டம் இருக்குது, கடைசி நாளுன்றனால நம்ம வந்து தப்பாக முடிவு பண்ணிட்டோன்ட்டு நினச்சேன். சரி, ஒரு பக்கம் என்னென்னா விஐபி டிக்கெட் இருக்குது, ஃப்ரெண்டு கொடுத்ததுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தைரியம் இருந்தது மனசில்.
அந்த டிக்கெட்டை காட்டினோங்க. அவங்க அந்த டிக்கெட்டை பார்த்துட்டு இது விஐபி டிக்கெட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. செம்மையாக காண்டாயிட்டேன். என்னடா இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் நம்ம வந்து சாமியை பார்க்க வந்துட்டோம், இப்போ எப்படி சாமியை பார்க்காம போகிறதுன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஃப்ரீலியாவது சாமியை போய் பார்த்துடலாம்னு நாங்கள் கிளம்பிட்டோங்க. காலை 7 மணிக்கு நடக்க ஆரம்பித்தோம். தெரு ஃபுல்லாக மக்கள் கூட்டம். நடக்கிறோம் நடக்கிறோம், நடந்துகிட்டே இருக்கிறோம். 10 ஆச்சு, 11 ஆச்சு, 12, 1 மணி ஆச்சுங்க. செம்ம வெயில். ஜூலை மாதம் வெயிலுனா எப்படி இருக்கும்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு வழியாக நாங்கள் கோயில்கிட்ட வந்துட்டோன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இல்லைங்க. அங்கே இருக்கிற போலீஸ்கிட்ட இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுங்க. இந்த கூட்டத்தை கலைச்சிடுங்க, இப்போ யாருமே நீங்கள் சாமி பார்க்க முடியாது, நீங்கள் எல்லாரும் அப்படியே திரும்பி போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்களேன். அங்கே நிழல் கூட இல்லைங்க நிற்கிறதுக்கு. அந்த வெயிலில் தான் எல்லாருமே நிற்கிறோம். எல்லாருக்குமே பசி மயக்கம்னு வந்துருச்சு. சில பேர் போய் நியாயம் கேட்டாங்க. ஆனால் ஒன்றுமே நடக்கலை. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெரிய கூட்டம் கலைய ஆரம்பிச்சதுங்க. எனக்கும் என் கணவருக்கும் அதை ஏற்றுக்கவே முடியல. எப்படியாவது சாமியை பார்த்துடணும், ஆனால் எப்படி பார்க்கறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா அடுத்த 40 வருஷத்துக்கு பிறகு தான் பார்க்க முடியும். ஸோ ரொம்ப நேரம் யோசித்தோம். ஆனால் அவரை பார்க்க நமக்கு கொடுப்பனை இல்லையோன்னு சொல்லிட்டு சரி நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலான்ட்டு நடக்க ஆரம்பித்தோம். ஏன்னா கார் விட்ட இடம் ரொம்ப தூரம். நடந்து வந்துட்டே இருந்தோம். கோயிலை சுற்றி பெரிய லைன் ஒன்று நின்றுட்டு இருந்தது. மக்கள் கூட்டமும் அதிகமாக இருந்தது. அதில் இது என்ன லைன்னு விசாரித்தோம். இது வந்து விஐபி டிக்கெட் லைனுன்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் என் ஃப்ரெண்டை நினச்சி ரொம்ப கடுப்பானேன். எனக்கு நடக்கக்கூட முடியலைங்க. ரொம்ப டல்லாயிட்டேன். அந்த கோயில் தாண்டி ஒரு 2 ஸ்டெப்பு தான் எடுத்து வச்சோம். திடீர்னு ஒரு பெரியவர் எங்கள் முன்னாடி வந்தார். என் கணவருடைய கையை பிடிச்சி, இந்தாங்க ஒரு விஐபி டிக்கெட் இருக்குது, முடிஞ்சால் 2 பேரும் போய் பார்த்துக்கோங்கன்னு சொன்னார். என்னால் அவருடைய ஃபேஸை கூட பார்க்க முடியல. நான் ரொம்ப மயக்கமாக இருந்தேன். ஆனால் என் ஹஸ்பண்ட் பார்த்தாங்க. ஏன்னா நாங்கள் போனதே அந்த விஐபி டிக்கெட்டை நம்பிதாங்க. இல்லைன்னா நாங்கள் அந்த கோயிலுக்கு போயே இருந்திருக்க மாட்டோம். அந்த ஒரு நிமிஷம் எனக்கு அழுகையே வந்துருச்சு. நான் சொல்லும்போது கூட இப்போ எனக்கு என் கண்ணு கலங்குது. அந்த நிமிஷம் அத்திவரதரே வந்து என்னை பார்த்து, என்னை பார்க்க வந்துட்டு நீ ஏன் பார்க்காம வேதனைப்பட்டு போறேன்னு கேட்ட மாதிரி இருந்தது.
அந்த ஐயா அந்த டிக்கெட்டை கொடுத்த உடனே எதிர்பார்க்காத ஒரு பெரிய சந்தோஷம். ஏதோ வந்து ஒரு பெரிய அச்சீவ் பண்ணிட்ட மாதிரி எங்களுக்குள்ளே ஒரு தோண ஆரம்பிச்சிச்சிங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. என்னால் அதுக்கு வார்த்தையே இல்லைங்க. என் வீட்டுக்காருக்கு ரொம்ப ஆக்டிவ் ஆகிட்டார் அவர். நாங்கள் அவ்வளோ டல்லாக இருந்தோம். கொஞ்ச நேரத்தில் ரொம்ப 2 பேருமே ஆக்டிவ் ஆகிட்டோம். எப்படி நடந்தோன்னே தெரியல, ஸ்பீடாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம் விஐபி லைனில். கடவுளே வர வச்சார். அவரையும் ஒரு டிக்கெட்டை கொடுத்தாரு. நீ எப்படியாவது பார்க்கணுன்னு அவர் தான் நினச்சாரு. இது வந்து எங்களுக்கு வாழ்க்கையில் நடந்த பெரிய அற்புதம் நான் சொல்லுவேன். ஏன்னா என் வாழ்நாள் முழுதும் இந்த நல்ல ஒரு நிகழ்வை வந்து என்னால் மறக்கவே முடியாதுங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், இந்த வருடம் நம்ம பார்க்க விட்டுட்டோன்னா அடுத்து 2059 தான் நம்மளால் பார்க்க முடியும்.
கடவுள் கொடுத்து விஐபி டிக்கெட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த டிக்கெட்டு தான் அந்த ஐயா எங்கள் கையில் கொடுத்தாரு. முழு bhakthi இருந்தால் கண்டிப்பாக கடவுள் நம்மளை கைவிட மாட்டார்னு அப்போ தாங்க நானும் புரிஞ்சுக்கிட்டேன். கடவுள் மேலே முழுமையாக நம்பிக்கை வைங்க. ஸ்ரீ athivarathar ஐயாவை சந்தோஷமாக பார்த்தோம். அவர் தான் எங்களை பார்க்க வச்சார். கோயிலில் அத்திவரதருடைய லேமினேஷன் பண்ண ஃபோட்டோ கொடுத்தாங்க. அதில் போட்டிருக்க வாக்கியம் என்னென்னா, இப்பிறவில் தப்பினால் எப்பிறவில் கிட்டுமோ அப்படின்னு அந்த ஃபோட்டோவில் போட்டிருக்கு. இந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது கண்டிப்பாக அத்திவரத பெருமாளால் தான். எங்கள் லைஃப்பில் நாங்கள் மறக்க முடியாத ஒரு பெரிய அற்புதங்க இது. யாரெல்லாம் athivarathar பார்த்தீங்கன்னு உங்கள் அனுபவத்தையும் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.